Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் திருவாதிரையினுடைய சிறப்பை தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிவபெருமானுக்குரிய மிக முக்கிய விரத நாட்களில் வரக்கூடிய விரதம் ஒன்று மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். இந்த நாளில் ஆடல் அரசனான நடராஜ பெருமானின் தரிசனத்தையும் அருளையும் பெற வேண்டிய அற்புதமான நாள் என்பதால் இதற்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர். சிவபெருமானின் நடராஜ ரூபத்திற்கு வருடத்திற்கு ஆறு முறை மட்டுமே அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அவற்றில் மகா அபிஷேகம் என சொல்லக்கூடியது மார்கழி மாத திருவாதிரையில் நடைபெறும் அபிஷேகம்தான். சேந்தனார் என்ற பக்தனுக்கு சிவபெருமான் அருள் புரிந்ததன் அடையாளமாக கொண்டாடப்படும் திருநாளே ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் எனப்படும் மார்கழி மாத திருவாதிரை நாளில் நாமும் ஈசனின் அருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருக்கும் முறை ஏற்படுத்தப்பட்டது. பெண்கள் தங்களின் கணவர் நலமுடன் இருக்க வேண்டும், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் விரதம் இருப்பதும் வழக்கமாக உள்ளது. இந்த நாளில் பெண்கள் தாலிச்சரடு மாற்றிக்கொண்டு மாங்கல்ய நோன்பு நோற்பதும் வழக்கமாக உள்ளது. இப்படி சிறப்பு வாய்ந்த ஆருத்ர தரிசன திருநாள் இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு தொடங்கி ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி காலை பதினொன்று இருபத்தி மூணு வரை திருவாதிரை நட்சத்திரம் உள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் காலை நேரத்தில் என்று திருவாதிரை நட்சத்திரம் உள்ளதோ அந்த நாளில்தான் அபிஷேகம் நடத்தப்படும். அதன்படி இந்த ஆண்டு ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை காலையில்தான் மகா அபிஷேகம் நடத்தப்பட்டு ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். திருவாதிரை விரதத்தை இரண்டு விதமாக கடைபிடிப்பது வழக்கம். ஒன்று, திருவாதிரை நட்சத்திரம் துவங்கியதில் இருந்து விரதமிருந்து நடராஜருக்கு நடக்கும் அபிஷேகத்தை தரிசித்த பிறகு விரதத்தை நிறைவு செய்வது. மற்றொன்று, நடராஜருக்கு அபிஷேகம் ஆன பிறகு அன்று முழுவதும் விரதமிருந்து மாலையில் பௌர்ணமி திதியில் விரதத்தை நிறைவு செய்வது. மார்கழி மாதம் திருவாதிரை அன்று யார் ஒருவர் மனமுருகி சிவபெருமானை வழிபட்டு விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிவபெருமானின் அருளுடன் அம்பிகையின் பரிபூர்ண அருளும் கிடைக்கும். அத்தனை விதமான நலன்களும் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய குடும்பத்தினருக்கும் கிடைத்து திருமணம் போன்ற தடைகள் நீங்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். மகிழ்ச்சியான நிறைவான வாழ்க்கை கிடைக்கும்.
ஆதியும் அந்தமும் இல்லாத பரம்பொருளாக திகழும் சிவபெருமானுக்குரிய நட்சத்திரம் திருவாதிரை. மற்ற தெய்வங்கள் அனைத்திற்கும் ஜெயந்தி விழா கொண்டாடினாலும் சிவபெருமானுக்கு அப்படி கொண்டாடுவது கிடையாது. பிறப்பும் இறப்பும் இல்லை என்று சொல்லப்படும் ஈசனுக்கும் திருவாதிரை நட்சத்திரத்திற்கும் தொடர்பு உள்ளது. சிவன் கோவில்களில் குறிப்பாக நடராஜருக்கு உரியதாக இது சொல்லப்படுகிறது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் திரு என சிறப்பித்து கூறப்படுவது சிவபெருமானுக்குரிய திருவாதிரை, மற்றொன்று பெருமாளுக்குரிய திருவோணம் ஆகிய இரண்டும் தான். தமிழ் மொழியில் திருவாதிரை என்று கூறப்படும் நட்சத்திரத்திற்கு வடமொழியில் ஆர்த்ரா என்று பெயர். மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில் எல்லா சிவாலயங்களிலும் ஆருத்ரா தரிசனம் சிறப்பாக நடைபெறும். பிறவா யாக்கை பெற்றோன் பெரியோன் என்று சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் சிவபெருமானை குறிக்கிறது. சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது எப்படி என்பதை புராண செய்திகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள். இதை உணர்த்தும் வகையில் இன்றும் ஆதிரை நாளில் தில்லை நடராஜ பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது. இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது. ஒரு காலத்தில் திரேதாயுகா என்ற பெண் பார்வதி தேவியின் தீவிர பக்தியாக இருந்தாள். திரேதாயுகாவுக்கு திருமணம் நடந்தது. அக்காலத்தில் திருமணமான நான்காவது நாளில்தான் சாந்தி முகூர்த்தம் நடக்கும். ஆனால் திருமணமான மூன்றாவது நாளிலேயே திரேதாயுகாவின் கணவன் இறந்து விடுகிறான். கலங்கி துடித்த திரேதாயுகா, பார்வதி தேவியே, உன் பக்தையான என்னை இப்படி சோதிக்கலாமா? உன்னை இவ்வளவு காலம் வணங்கி என்ன பயன் என்று கூறி கதறி அழுதாள். அப்போது கைலாயத்தில் சிவனருகில் அமர்ந்திருந்த பார்வதி திரேதாயுகாவின் அலறலை கேட்டு அவள் கணவனுக்கு உயிர் பிச்சையளிக்க சபதம் செய்தாள். அவளது சபதத்தை கேட்டு அதிர்ந்து போன சிவன் உடனே யமலோகத்தை ஒரு பார்வை பார்த்தார். இதனை கண்டு பதறிப்போன யமன் திரேதாயுகாவின் கணவனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். அதன் பின் பார்வதியும் பரமசிவனும் திரேதாயுகாவுக்கும் அவள் கணவனுக்கும் தரிசன காட்சி கொடுத்து ஆசீர்வதித்தார்கள். இந்த நிகழ்வு ஒரு மார்கழி மாத திருவாதிரை நட்சத்திர நாளில்தான் நடந்தது. இந்த தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் என்று பெயர் ஏற்பட்டது. சேந்தனாருக்கும் திரேதாயுகாவுக்கும் நேரில் தோன்றி தரிசனம் தந்த அந்த திருவாதிரை நட்சத்திர நாளையே சிவபெருமானின் நட்சத்திரமாக, அதாவது ஆருத்ரா தரிசனமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவனை மனமுருக வேண்டினால் நமக்கும் சிவதரிசனம் கிடைக்கும், அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
சிவபெருமான் எத்தனையோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தி இருந்தாலும் தன்னுடைய பக்தருக்காக தானே மனமிறங்கி வந்து அருள் செய்ததால் இந்த திருவாதிரை சிவபெருமானுக்குரிய தினமாக கருதப்படுகிறது. இத்தகைய சிறப்புமிக்க ஆருத்ரா தரிசனம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் ஜனவரி பதிமூணாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இந்த விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த ஆண்டு சிவனுக்குரிய திங்கட்கிழமையிலேயே ஆருத்ரா தரிசனம் வருவதும் மிகவும் விசேஷமானதாகும். இதுபோல ஆன்மீக தகவல்களையும் ஆன்மீக கதைகளையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.